Ragam YouTube சேனல் மற்றும் Koothadi Paatu சேனல் சார்பாக அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நமது மற்றொரு சேனலான SSSV Ragam YouTube சேனல் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதனையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். அதில் நிறைய திருப்புகழ், தெய்வப்புகழ், பக்தி பாடல்கள், பள்ளி செல்லும் மாணவ செல்வங்களுக்கு உரிய மனப்பாட பகுதி பாடல்கள் மற்றும் நான் எடுக்கும் இசைப்பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்களுடைய மேடை நிகழ்ச்சிகள், மாணவர்கள் பாடும் நிறைய பாடல்கள் அதில் பதிவேற்றம் செய்துள்ளேன். அதனை கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். இன்று ஒரு அற்புதமான பாடலை பாடுகிறேன். நமது நேரலை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 11 மணிக்கு எப்பொழுதும் இருக்கும். இன்று ஒரு எக்ஸ்ட்ராக இன்னொரு நேரலையில் பாடுகிறேன். பாட்டு ஒன்று நாம் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையில வளைக்கட்டுமா, வானவில்ல சேர்த்து ஒரு பாட்டு ஒன்று நாம் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையில வளைக்கட்டுமா, வானவில்ல சேர்த்து ஒரு பாட்டு ஒன்று நாம் பாடட்டுமா. கொல்லி மலையோசைதான் சந்தம் சந்தம், தென்றல் வந்து போடட்டும் தாளம் தாளம், பாட்டுக்குள்ள இருக்கிற குயிலு வாசம் சொல்லி போகும், பாட்டுக்குள்ள இருக்கிற ஜீவன் மேடையிட்டு பாடும், காற்றில்லா தேசம் கூட பாடல் கேட்டு பூக்காதோ, பாட்டாலே உலகம் எங்கும் பசியும் பிணியும் போகாதோ, வானகமே வார்த்தையென இங்கு வந்ததோ, ஒரு பாட்டு ஒன்று நாம் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையில வளைக்கட்டுமா, வானவில்ல சேர்த்து. பாலை வெளி நீரூற்றாய் பாடும் கீதம், பூவில் மோதும் பூங்காற்றாய் வாசம் வீசும், நாளை வரும் உலகத்தில் எங்கள் பதிலும் உரியில் போகும், இசை என்றால் காற்றும் கடலும் கைகள் கட்டி நிற்காதோ, இசைக்கென்று இன்னொரு உலகம் இங்கே என்று தோன்றாதோ, பாட்டுக்களை படைப்பதினால் பிரம்மனாகிறோம், ஒரு பாட்டு ஒன்று நாம் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையில வளைக்கட்டுமா வானவில்ல சேர்த்து. அடுத்த பாடல் திரு வாலி அவர்களின் வைர வரிகளில் திரு KJ Yesudas அவர்கள் பாடிய வருஷம் 16 என்ற படத்திலிருந்து திரு கார்த்திக் அவர்களுடைய அற்புதமான நடிப்பிலும் திரு குஷ்பு மேம் இந்த படத்தில்தான் அறிமுகம் என்று சொல்வார்கள். அந்த படத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல். பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான். இசை மேஸ்ட்ரோ இசைஞானி அவர்கள். பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான், படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான், நான் தான் அதன் ராகம் தாளமும் கேட்பேன், தினம் காலை மாலையும் கோலம் அதன் ஜாலம் இங்கு ஓராயிரம். பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான். தூரத்தில் போகின்ற மேகங்களே தூறல்கள் போடுங்கள் பூமியிலே, வேர் கொண்ட பூஞ்சோலை நீர் கொண்டு ஆட, ஏரியில் மீன் கொத்தும் நாரைகளே இறகுகள் எனக்கில்லை தாருங்களே, ஊர் விட்டு ஊர் சென்று காவியம் பாட, பறவைகள் பறவைகள் போல் நான் பறந்திட வேண்டும், பனிமலை மேல் நான் மிதந்திட வேண்டும், ஏதோ ஒரு போதை மனம் கொண்டாடுதே, பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான், படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான். நன்றி அவர்களே. நமது மற்றொரு சேனல் SSSV ராகம் யூடியூப் சேனல், அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன், அதனையும் கண்டு ரசிக்க வேண்டுகிறேன். அதில் ஒரு பாப்பா பாடிய பாடறியேன் படிப்பறேன் என்ற ஒரு பாடல் கிட்டத்தட்ட 1,00,000 வியூ போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நமது பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் அமைந்த வில்லுப்பாட்டு 1,00,000 வியூவை கடந்து சென்று கொண்டு உள்ளது. அதனையும் ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். அதனுடைய சேனல் பெயர் SSSV ராகம் யூடியூப் சேனல். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன், அதனை கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன்.
இதுவரை நமது நேரலையில் வந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும், இதனை பின்பு கேட்க உள்ள அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்கண்ணபுரம் பா. சங்கர். நன்றி உறவுகளே, வணக்கம்.